அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை ஓ மூசாவே என அழைத்து, இரு காலினலையும் நீ கலட்டுவீராக, துவா என்னும் பரிசுத்தமான பள்ளத்தாக்கில் நீர் வந்துள்ளீர் என்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு இருவார் கொண்டதாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு அணியும் பொழுது முதலில் வலது காலில் அணிவார்கள், கலட்டும் போது முதலில் இடது காலில் கலட்டுவார்கள். செருப்பு அணியாதவரின் சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் நபி அவர்கள். எவ்வளவு விலை உயர்ந்த செருப்பாக இருந்தாலும் சரி, வாசற்படியில்தான் கிடக்கும். பல்லி, பூரான் போன்ற விஷஜந்துக்களை அடிப்பதற்கு கைக்கு அகப்படுவது செருப்பு செருப்புதான். முள்ளையும் கல்லையும் நஜீஸையும் மிதிக்கும் நஜீஸு முகம் சுளிப்பதில்லை, எஜமானனுக்கு விசுவாசமாகவே இருக்கிறது. பழைய செருப்பு பிஞ்சுவிடும் என்பதாக கோபம் வருவது சொல்லுவார்கள். புதிய செருப்பால் அடித்தால் அவ்வளவு சீக்கிரம் ஒரே அடியிலே அது பிய்யாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் செருப்பை பற்றி கூறியதின் காரணமாக அது சிறப்பு பெற்றுவிட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.